வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு காலையில் என்று நினைக்கின்றேன், அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் ஃபேஸ்புக்கில் லைஃபில் வந்தார். அவரோடு சேர்ந்து அந்த லைஃபிலே அதிகமானோர் இருந்தார்கள். எல்லாரும் அவருடைய ஆதரவாளர்கள் என்று நினைக்கின்றேன். அவர் நேற்றைய தினம் சீமானை பற்றி சொன்னதும் இன்றைய தினம் சீமானை பற்றி சொல்லுவதிலிருந்து பின்வாங்குவதும் அவருடைய மனித நேயம் எனக்கு தெரிந்தது. அதற்கு ஒரு வரவேற்பு. முதலாவது, சீமானை பற்றி அவர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை என்பதை முதலாவது திட்ட தெளிவாக நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். தேவையென்றால் அதை பற்றி பேசுவதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன், யாருடனாவது. சீமான் அன்றைக்கு சூசையன்னை சொன்னார் என்பதற்காக சீமானை நாங்கள் சப்போர்ட் பண்ணுகிறோம் என்று சொல்லுகின்ற அந்த தம்பி வன்னி மைந்தன் என்று நினைக்கின்றேன். அதாவது அர்ஜுனாவின் ஃபேஸ்புக்கிலே அது தவறில்லை. ஆனால் ஆரம்ப காலத்திலே சீமான் இருந்த நிலைமைக்கும் தற்பொழுது சீமான் இருக்கின்ற நிலைமைக்கும் சீமானுடைய அரசியலுக்கும் பெரிய மாற்றங்கள் உருவாகியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் எங்களுக்காக அரசியல் செய்யவில்லை. சீமான் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக சீமான் அரசியல் செய்கின்றார். அதற்காக எங்களுடைய கொடியையும் எங்களுடைய தெய்வத்தினுடைய படத்தையும் அவர் யூஸ் பண்ணுகின்றார். இதை யூஸ் பண்ணி இன்றைக்கு இவ்வளவு காலமும் அரசியல் செய்து முப்பது லட்சம் வாக்குகளுக்கு மேல் அவரால் வாங்க முடியவில்லை. தமிழ்நாட்டிலே ஏழு கோடிக்கு மேல் மக்கள் வாழ்கின்றார்கள். தமிழ்நாட்டில் ஏழு கோடிக்கு மேல், கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கு மேலே மக்கள் இருக்கின்றார்கள். சீமான் வாங்கிய வாக்குகள் முப்பது லட்சத்திற்கு குறைவான வாக்குகள் தான். அப்படி என்றால் அங்கே இருக்கின்ற தமிழக மக்கள் கூட சீமானை முற்று முழுதாக நம்பவில்லை. தம்பிமார்களே, ரியாலிட்டியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் பேசிக்லி சீமான் கத்தி பேசி மக்களை கவர் பண்ணிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். படிப்பு அறிவில்லாத பாமர மக்களுக்கு வேண்டுமானால் சீமானுடைய பேச்சு எடுபடலாம். ஆனால் படிப்பறிவுள்ள ஒரு ஒரு சொசைட்டிக்கு படிப்பறிவுள்ள ஒரு சொசைட்டிக்கு சீமானுடைய பேச்சு எடுபடாது. சீமான் செய்கின்ற அரசியல் சீமானுடைய குடும்பத்திற்குத்தான் என்பதை திட்ட தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் உண்மையாக ஒரு துரோகி பட்டம் கட்டப்பட வேண்டிய ஆள். சீமானுடைய வரலாற்று அரசு, நீங்கள் சீமான் அன்னை, அதாவது அங்கே சூசை அன்னை சொன்னார் என்பதற்காக நீங்கள் சீமானை கண்மூடித்தனமாக நீங்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஆதரவுக்கு பின்னால் சீமான் செய்கின்ற அட்டூழியங்களை ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சீமான் உங்களை பயன்படுத்தி, உங்களுடைய பணத்தை பயன்படுத்தி தன்னுடைய நலத்தை பெருக்கிக் கொள்கிறாரே தவிர, தன்னுடைய வருங்கால வாழ்க்கையை பெருக்கிக் கொள்கிறாரே தவிர சீமான் எதையும் தமிழர்களுக்காக செய்யவில்லை, செய்ய போவதும் இல்லை. திட்ட தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீமானுக்காக நீங்கள் படுகின்ற இன்னல்களை, சீமானுக்காக நீங்கள் செய்கின்ற உதவிகளை நிறுத்தி உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய குடும்ப நலன்களை பாருங்கள். சீமானுக்கு நீங்கள் எந்த உதவியும் செய்வதால் தமிழருக்கு ஒரு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. இதுதான் திட்ட தெளிவான முடிவு. சீமான் எங்களுக்கு நல்லதை செய்ய போவதும் இல்லை. எங்களுடைய பணத்திற்காக சீமான் பெல்ட்டி அடித்துக் கொண்டிருக்கின்றார். இதை உடனடியாக நிறுத்தி, உடனடியாக நீங்கள் சீமானுக்கு செய்கின்ற உதவிகளை நிறுத்தி சீமானை கொஞ்சம் காயவிட்டீர்கள் என்று சொன்னால், சீமானை கொஞ்சம் காயவிட்டீர்கள் என்று சொன்னால் சீமான் வளத்திற்கு வருவார். நீங்கள் தொடர்ந்து சீமானுக்கு செய்கின்ற உதவிகளை நிறுத்தினீர்கள் என்றால் சீமான் வளத்திற்கு வருவார். சீமான் தமிழினத்தின் துரோகி என்று நான் அடித்துச் சொல்லுகிறேன். இது பிழை என்று சொன்னால் நீங்கள் வாருங்கள், பேசுவோம், கதைப்போம். அதை பற்றி நான் பயப்படவும் இல்லை, யாருக்கும் பயப்படவும் இல்லை. சீமான் ஒரு துரோகி. இதுதான் நான் சொல்லுகின்ற முடிவு உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.